பாரக்கல்லாஹு ஃபீக்கும். புதிய தொடர் நைலுல் ஃபலாஹ். சொல்லுங்க, நைலுல் ஃபலாஹ். ஃபலாஹ்னா என்ன அர்த்தம்? வெற்றி, வெற்றியை பெறுதல். ஃபீ ஸஹீஹி அத்காரில் மசாஇ வஸ்ஸபாஹ், சஹீஹான மாலை மற்றும் காலை, அதாவது காலை மாலை அத்கார்களை கடைபிடிப்பதன் மூலமாக, ஓதுவதன் மூலமாக வெற்றியை பெறுதல். இந்த நூலை அஷ்ஷேக் அல் அல்லாமா அல் முஹத்திஸ் ஃபௌசி இப்னு அப்துல்லாஹ் இப்னு முஹம்மத் அல் ஹுமைதி அல் அத்ரி ஹஃபிதஹுல்லாஹ் தொகுத்திருக்கிறாங்க. இந்த நூலினுடைய முன்னுரையில் பல விஷயங்களை ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மிகவும் தேவையான விஷயங்கள், அதில் சிலவற்றை நாம் தெரிந்து கொள்ளலாம். நைலுல் ஃபலாஹ் ஃபி ஸஹீஹி அத்காரில் மஸா வஸ்ஸபாஹ் என்ற இந்த பெயரை இந்த காலை மாலை அத்கார்கள் என்ற இந்த சிறிய தொகுப்பு நூலிற்கு நான் வைத்திருக்கின்றேன். ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், வகத் ஜமஅத்து ஃபீஹி அல் அஹாதீஸ் ஸஹீஹா, இந்த நூலில் சஹீஹான சரியான ஹதீஸுகளை நான் தொகுத்துள்ளேன், ஒன்று சேர்த்துள்ளேன். பலவீனமான ஹதீஸுகளை தவிர்த்து விட்டேன். பலவீனமான ஹதீஸுகளை என்ன செஞ்சிட்டாங்க, இந்த நூல்ல கொண்டு வரவில்லை. எதன் அடிப்படையில் என்று சொன்னால், அலா நஹஜி சலஃபின அஸ்ஸாலிஹ், நம்முடைய முன் சென்ற நல்லோர்கள் சென்ற அந்த பாதையில் பயணிக்கும் அடிப்படையில் சஹீஹான ஹதீஸுகளை தொகுத்துள்ளேன், தஈஃபான ஹதீஸுகளை தவிர்த்து விட்டேன். வதாலிக லம்மா கான கதீர் மினன் நாஸ் அல்யௌம் லா யஅரிஃபூன ஸஹீஹல் ஹதீஸி மின் தஈஃபி. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான மக்கள் சஹீஹான தஈஃபான ஹதீஸில் எது சஹீஹான ஹதீஸ் என்று அறியாதவர்களாக இருக்கிறார்கள். எது சஹீஹான ஹதீஸ், எது தஈஃபான ஹதீஸ் என்பதை அறியாதவர்களாக இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், பெரும்பாலான மக்கள் இருக்கிறார்கள். எனவே சஹீஹான ஹதீஸில் இடம்பெறக்கூடிய காலை மாலை அதுக்காறுகளை இந்த நூலில் நான் தொகுத்துள்ளேன். தஈஃபான அதுக்காறுகளை என்ன செய்து விட்டேன், நான் தவிர்த்து விட்டேன் என்பதாக ஷேக் அவர்கள் முன்னுரையில் குறிப்பிடுகிறார்கள். மேலும் தஈஃபான ஹதீஸுகள் தொடர்பாக அவர்கள் இன்னொரு புத்தகம் தொகுத்திருக்கிறாங்க. அந்த புத்தகத்தின் பெயர் அல் முஃஹிமு ஃபி நக்தி கிதாபி ஹிஸ்னில் முஸ்லிம். ஹிஸ்னுல் முஸ்லிம் பெரும்பாலும் நாம் பார்த்திருக்கோம். அந்த புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய தஈஃபான ஹதீஸுகள் என்னென்ன, சஹீஹான ஹதீஸுகள் என்னென்ன என்று பகுப்பாய்வு செய்து ஒரு நூலை தொகுத்திருக்காங்க ஷேக் அவர்கள். அந்த நூலில் தஈஃபான ஹதீஸுகள், காலை மாலை அத்கார்கள் தொடர்பாக வரக்கூடிய பலவீனமான ஹதீஸுகளை எல்லாம் அந்த நூலில் ஷேக் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொகுத்திருக்கிறாங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஷேக் அவர்கள் இந்த நூலில் சஹீஹான ஹதீஸை மட்டும் தொகுத்திருப்பதுடைய மிக முக்கியமான காரணம் நபி அவர்கள் கூறிய கூற்றுதான். நபி அவர்கள் கூறிய கூற்று என்னவென்றால், மன் கால அலைய மாலம் அக்குல், நான் சொல்லாத ஒன்றை என் மீது நான் சொன்னதாக யார் கூறினாரோ, ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார், அவருடைய இருப்பிடத்தை நரகத்தில் அவர் ஏற்படுத்தி கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் கூறிய கூற்றுதான் இதற்கான காரணமாகும். எனவே இந்த கூற்று நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது, சஹீஹான ஹதீஸுகளை நாம் பின்பற்ற வேண்டும், பலவீனமான ஹதீஸுகளை விட்டுவிட வேண்டும் என்பதை இந்த கூற்று நபி அவர்களுடைய சொல் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், யஜிபு அலல் முஸ்லிம் லிதாலிக், எனவே ஒரு முஸ்லிமின் மீது அவசியமாகும் கடமையாகும் நபி அவர்கள் கூறிய ஹதீஸுகளில் அவருடைய பார்வையை ஆழமாக செலுத்துவது அவசியமாகும். வலா யஅமலு பிஹா ஃபி தீனி, மார்க்கத்தில் ஒரு முஸ்லிம் அமல் செய்ய மாட்டார். ஹத்தா யதஅக்கத மின் சிஹ்ஹதிஹா அலா ஹஸபி உசூலி இல்மில் ஹதீஸ், ஹதீஸ் கலையினுடைய அடிப்படைகள் அடிப்படையில் எது சஹீஹான ஹதீஸாக உறுதியானதோ அந்த ஹதீஸை கொண்டுதான் அவர் அமல் செய்வார். சஹீஹ் அல்லாத ஹதீஸை கொண்டு என்ன செய்ய மாட்டார், ஒரு முஸ்லிம் அமல் செய்ய மாட்டார். ஃபஇல்லம் யஸ்ததி' ذلك, ஹதீஸ் கலையை அறிந்து கொள்ள முடியவில்லை, எது சஹீஹ் எது தஈஃப் என்று அவருக்கு தெரியவில்லை என்று சொன்னால் ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஃபயஜிப அலைஹி, முஸ்லிமின் மீது கட்டாயமாகும் அவசியமாகும், ஐ யஸ்அல அஹ்லுல் ஹதீஸி அன் தில்கல் அஹாதீஸ், ஐ யஸ்அல அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸ் உடைய அறிஞர்களிடத்தில் அந்த ஹதீஸுகளை பற்றியான சஹீஹ் தஈஃப் தொடர்பான செய்தியை கேட்பது அவசியமாகும். அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ர் இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களும் என்ன செய்யுங்கள், கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா இடக்கூடிய கட்டளையின் அடிப்படையில் நபி அவர்களுடைய ஹதீஸ் தொடர்பாக எது சஹீஹ் எது தஈஃப் என்று ஹதீஸ்களை அறிஞரிடம் கேட்டறிந்து சஹீஹான ஹதீஸ்களை ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில் அமல்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். பலவீனமான ஹதீஸ்களை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது தொடர்பாக அல் ஹாஃபித் இப்னு குதைபா ரஹிமஹுல்லா சொல்லக்கூடிய ஒரு கூற்றை ஷேக் அவங்க பதிவு செய்கிறாங்க. ஃபி தஅவீலி முக்தலிஃபில் ஹதீஸ் என்ற நூலில் அல் ஹாஃபித் இப்னு குதைபா ரஹிமஹுல்லா சொல்லக்கூடிய கூற்று, அது என்ன கூற்றுன்னு சொன்னா, அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸ் கலை அறிஞர்கள், மேலும் ஹதீஸ் கலை அறிஞர்கள் ஹதீஸ்களை எது சஹீஹ் எது தஈஃப் என்று பகுப்பாய்வு செய்வது தொடர்பாக அல் ஹாஃபித் இப்னு குதைபா ரஹிமஹுல்லா அவர்கள் கூறக்கூடிய கூற்றை பதிவு செய்கிறார்கள். மிக முக்கியமான ஒரு கூற்று. லம் யஸாலு ஃபி அத்தன்கீரி அனில் அஹ்பாரி வல் பஹ்தி லஹா. அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸ் கலை வல்லுநர்கள் அறிஞர்கள் ஹதீஸ் தொடர்பாக அஹ்பார் செய்திகள் தொடர்பாக பகுப்பாய்வு செய்வதிலே அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். எது சஹீஹான ஹதீஸ் எது தஈஃபான ஹதீஸ் என்று பகுப்பாய்வு செய்வதில் ஆய்வு செய்வதில் அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸ் கலை அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, அதில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். இப்ப ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதுல்லா இருப்பதை போல, இதற்கு முந்தைய காலகட்டத்தில் ஷேகுல் அல்பானி ரஹ்மஹுல்லா இருப்பதை போல, அதற்கு முந்தைய முந்தைய காலகட்டத்தில் இதே போல நிறைய அஹ்லுல் ஹதீஸ் அறிஞர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ நமக்கு தெரியாத ஏராளமான அஹ்லுல் ஹதீஸ் அறிஞர்கள் இருக்கிறார்கள். எது சஹீஹ் எது தஈஃப் என்று எதன் அடிப்படையில் அவர்கள் அந்த தீர்மானத்துக்கு வருகிறார்கள்? உசூலுல் ஹதீஸ் சொல்லுங்க, மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம ஊர்களில் வழிகட்ட ஒரு கூட்டம் இருக்கிறது. உசூலுல் ஹதீஸை அணுகாமல் அக்கல், அதாவது புத்திக்கு அது சரி என்று பட்டால் அந்த ஹதீஸை சரி என்று சொல்வார்கள். அவர்களுடைய புத்திக்கு சரியில்லை என்று பட்டால் அந்த ஹதீஸை மறுத்து விடுவார்கள். இது மிகப்பெரிய வழிகேடாகும். அஹ்லுல் ஹதீஸுகள், ஹதீஸ்களை வல்லுநர்கள் எதன் அடிப்படையில் ஹதீஸை அணுகுகிறார்கள்? ஹதீஸினுடைய அடிப்படை கல்வியின் அடிப்படையில். சரி, அப்ப அஹ்லுல் ஹதீஸுகள் ஹதீஸுகளை ஆய்வு செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதன் மூலமாக ஹத்தா ஃபஹிமு வ சகீமஹா, அந்த செய்திகளில் எது சரியானவை எது பலவீனமானவை என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்கிறார்கள். வ நாசிஹஹா வ மன்சூஹஹா, எந்த ஹதீஸ் அது மாற்றி அமைக்கக்கூடியதாக வருகிறது, ஒரு சட்டத்தை மாற்றி அமைக்கக்கூடியதாக வந்துள்ளது, எந்த ஹதீஸ் மாற்றி அமைக்கப்பட்ட செய்தியை சொல்லி காட்டுகிறது என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்கிறார்கள். மேலும் வஅரஃபு மன் ஹாலஃபஹா இலா ரஇ, யோசனை, ஒருவருடைய அந்த கூற்று, அவருடைய அபிப்பிராயம், அபிப்பிராயத்திற்கு ஹதீஸ் மாற்றமாக வரக்கூடிய, அதாவது மனிதனுடைய அபிப்பிராயம் ஒன்றாக இருக்கும், அதற்கு மாற்றமாக அவருடைய அபிப்பிராயத்துக்கு மாற்றமாக சஹீஹான ஹதீஸ் வரும். இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், சஹீஹான ஹதீஸை எடுத்துக்கொள்ள வேண்டும். ரஐயை ஒரு மனிதருடைய அல்லது ஒரு அறிஞருடைய ஹதீஸுக்கு மாற்றமான அவங்களுடைய அந்த கூற்றை என்ன செய்து விட வேண்டும், விட்டுவிட வேண்டும். எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? சஹீஹான ஹதீஸை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த முஹத்திசீன்கள், அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸ்களை அறிஞர்கள் ஹதீஸ்களை ஆய்வு செய்வதன் மூலமாக மனிதர்களிடத்தில் அல்லது அறிஞரிடத்தில் காணப்பட்ட ஹதீஸுக்கு மாற்றமான அபிப்பிராயங்களை, கருத்துக்களை என்ன செய்கிறார்கள், விளங்கிக் கொள்கிறார்கள். எது சஹீஹான ஹதீஸோ அதை அவர்கள் அறிந்து செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஷேக் அவர்கள் இந்த கூற்றை வைத்து கூறுகிறார்கள், ஃபைல்லம் யஃஅல் வஹாத்தர பினஃப்ஸிஹி ஃபீ தீனில்லாஹி தஆலா. ஒரு முஸ்லிம் சஹீஹான ஹதீஸை அறிந்து செயல்படக்கூடியவராக இருக்கவில்லை என்று சொன்னால் மார்க்க விஷயத்தில் தன்னை அழிவில் போட்டுக் கொள்ளக்கூடிய நிலை அவருக்கு ஏற்பட்டு விடுகிறது. وَذَكَرَ الْأَحَادِيثَ مِنْ غَيْرِ عِلْمٍ فِي صَحِيحِهَا وَضَعِيفِهَا. இப்ப மார்க்கத்துல சஹீஹான ஹதீஸ் எது, தஈஃபான ஹதீஸ் என்று அறிவில்லாமல் ஒருவர் செயல்படக்கூடியவராக இருப்பாரேயானால் அவர் மார்க்கத்தில் தன்னை ஆபத்திலே உட்படுத்தி விட்டார். எனவே அவர் அறிவில்லாமல் சஹீஹான ஹதீஸையும் தஈஃபான ஹதீஸையும் ஹதீஸாக கூறக்கூடியவராக ஆகிவிடுகிறார். எனவே இதன் மூலமாக ஃபகத் வகஅ ஃபில் ஹத்தரில் அதீம், மிகப்பெரிய ஆபத்தில் அவர் விழுந்து விட்டார். வல் இஸ்மில் அதீம், தொடர்ந்து ஏற்படக்கூடிய பாவத்தில் அவர் விழுந்து விட்டார். நம்ம பார்க்கிறோமா இல்லையா? தஈஃபான ஹதீஸுகளை வைத்து நம்ம ஊர்களில் பல சடங்குகள் செய்யப்படுகின்றன, பல மூட பழக்கங்கள் செய்யப்படுகின்றன, ஷிர்கான செயல்கள் செய்யப்படுகின்றன. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்ப அந்த ஷிர்கான செயல்களும் சடங்குகளும் பரவுவதற்கு காரணமாக இருப்பது எது? தஈஃபான ஹதீஸை அறிவிப்பு செய்தது. அதை பற்றிய அறிவு இல்லாத காரணத்தினால் பிரச்சனைகள் அதிகமாகிவிட்டது. அதைத்தான் ஷேக் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். வல் வஈதில் கதீம், மிக பழமையான எச்சரிக்கை, அதாவது தொடரான எச்சரிக்கை ஆபத்துகள் ஏற்பட்டு விடுகின்றன. வல் முகாத்திரு பினஃப்ஸிஹி ஃபி ذلك லைஸ பிசலீமின் வலா ஹுவ முஸ்தகீமுன். எனவே இந்த ஆபத்தில் தன்னை உட்படுத்திக் கொண்ட அந்த மனிதர் அவர் சரியானவராக இருக்க மாட்டார், நேரான பாதையில் பயணிக்கக்கூடியவராகவும் இருக்க மாட்டார். பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதை தொடர்ந்து இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு கூற்றை குறிப்பிடுகிறார்கள். பெரிய கூற்று அது, மிக முக்கியமான கூற்று. இன்ஷா அல்லாஹ் இந்த கூற்றிலிருந்து நாளைய தினத்தில் நாம் பார்ப்போம். மிக முக்கியமான முன்னுரை இது. இந்த முன்னுரை மிக முக்கியமான ஒரு முன்னுரை. யார் ஹதீஸுடைய உண்மை, எது சஹீஹ் எது தயீஃப் என்பதை அறியாமல் என்ன செய்கிறார், பலவீனமான ஹதீஸை சொல்லிவிடுகிறார் என்று சொன்னால், அறியாமையின் காரணமாக அவர் சொல்லிவிடுவாரேயானால், கான ஆத்திமன் பிஃபிஅலிஹி ذلك காஷன் லிஅவாமில் முஸ்லிமீன். மிக முக்கியமான ஒரு கூற்றை இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய கூற்றை பதிவு செய்கிறாங்க. அவர் பாவியாக ஆகி விடுகிறார், பொதுமக்களை ஏமாற்றியவராகவும் ஆகிவிடுகிறார். நபி அவர்கள் கூறியதாக உறுதியாகாத பலவீனமான ஹதீஸை அறியாமையின் அடிப்படையில் ஒருவர் அதை தெளிவுபடுத்தாமல் மற்றவங்களுக்கு சொல்கிறார் என்று சொன்னால் அவர் அதன் காரணமாக பாவம் செய்தவராகி விடுகிறார், மேலும் பொது மக்களை ஏமாற்றியவராகவும் ஆகிவிடுகிறார் என்ற ஒரு கூற்றை இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள செய்திகளை நாளை வகுப்பில் நாம் தொடருவோம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.